நம்ம வீட்டு தங்கத்தை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்து எனக்கு மட்டும் ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டுட்டு கொஞ்சம் பால்கனியெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சுங்க. ஏன்னா வின்டர் வந்துருச்சுல, இதோட செடி கொடிகள்லாம் கொஞ்சம் வைக்கலான்ட்டு. என்னன்னு தெரில, காலந்து செம்ம வைபுங்க. ஒரே வைபான பாட்டாகவே யூடியூப்பில் பாட்டு வைக்க வைக்க வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதில் ஒரு சில வரிகள், எனக்கு ராஜாவானா வாழுறேன், உன் சைடில் ஃபால்ட்டை வச்சுக்கிட்டு என்ன நீயும் முறைக்கிற, மேரே பியா ஓ பியா பியா ஹோ நீமா ஆத்தி சந்தனக்கட்டை. இந்த பாட்டுக்கள் மூலியமா கடவுளும் நம்ம தளபதியும் என்ன சொல்ல வராருன்னா, கடுப்பேற்றவர்கிட்ட கம்முனும், உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும், வெறுப்பேத்துறவங்க கிட்ட சிரிப்போடவும் இருந்தோன்னா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும்னு சொல்லி சொல்ல வராரு. நம்மளுக்கு டென்ஷன் கொடுக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓ இவளை எப்படியாவது டென்ஷன் ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும், நம்ம அவங்கள டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு ஜாலியாக bp சுகர் அவங்களுக்கு ஏற்றி விட்டுட்டு நம்ம இங்கே வைப் பண்ணிக்கிட்டு இருக்கோன்ட்டு. ஸோ 2026ஓட ரிசொல்யூஷன் பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கிறது தான். நீங்கள் என்ன யோசிச்சு வச்சுருக்கீங்க? உங்களோட ரிசொல்யூஷன் என்ன? கமெண்ட் பண்ணுங்கள்.